வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு தமிழ் விடு தூது நூலில் இடம்பெற்றுள்ள முதல் 10 கன்னிகள் குறித்து பார்க்கலாம். இந்த பதிவுல தூது இலக்கியம்னா என்ன, தமிழ் விடு தூது நூலின் குறிப்பு, பெயர் காரணம், நூல் அமைப்பு, பாடல், பாடலுக்கான விளக்கம் இதையெல்லாம் பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ் நதி. தூது இலக்கியம் தான் உள்ளத்துல இருக்கக்கூடிய கருத்தை வேறொருவருக்கு தெரிவிக்க பயன்படுத்தக்கூடிய கருவியை தான் நம்ம தூது அப்படின்னு சொல்லுவோம். தூது இலக்கியம் குறித்து ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். பதிவுக்கான லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா தமிழ் விடு தூது நூல் பத்தி பார்க்கலாம். சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று தூது இலக்கியம். தூது இலக்கிய வகையை சார்ந்தது தான் தமிழ் விடு தூது. தூது இலக்கியங்கள் கலிவெண்பாவால் பாடப்படும். தமிழ் விடு தூது இயற்றப்பட்ட காலத்தையும் இந்நூலினை இயற்றிய ஆசிரியர் குறித்தும் அறியப்படவில்லை. 1930 உ.வே. சாமிநாத ஐயர் இந்நூலினை பதிப்பித்துள்ளார். இந்நூலின் பெயர் காரணம் குறித்து பார்க்கலாம். மதுரையில் கோவில் கொண்டுள்ள சொக்கநாத வேத சுந்தரேஸ்வரர் கடவுள். இவர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் தன் காதலை அவருக்கு தெரியப்படுத்துறதுக்காக தமிழ் மொழியை தூதாக அனுப்புகிறாள். தூதாக பல பொருட்களை பயன்படுத்துவது உண்டு. இங்கு தமிழ் மொழியின் சிறப்பினை கருதி தமிழ் மொழியை தூதாக அனுப்பியுள்ளதுனால தமிழ் விடு தூது அப்படின்னு இந்த நூல் பெயர் பெற்றுள்ளது. அடுத்ததான் நூலினுடைய அமைப்பு குறித்து பார்க்கலாம். இந்நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் கன்னிகள் என அழைக்கப்படுகின்றன. இரண்டு பூக்களை சேர்த்து வைத்து தொடுக்கப்படும் மாலை அமைப்பை கன்னி அப்படின்னு சொல்றது வழக்கம். அதுபோல இரண்டு வரிகளாலான பாடல் அமைப்பினை கன்னிகள் அப்படின்னு சொல்றது வழக்கம். அந்த மாதிரி இந்த நூலில் இடம்பெறக்கூடிய பாடல்கள் இரண்டு வரிகளை பெற்றுள்ளதால இதை கன்னிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தமிழ் விடு தூது நூலில் 268 கன்னிகள் இடம்பெற்றுள்ளன. தூது பெறுவோர் கடவுள் சோமசுந்தரர், தூது விடுவோர் ஒரு பெண், தூது செல்லும் பொருள் தமிழ் மொழி. இந்நூலில் தமிழினுடைய சிறப்பு, தமிழை தூது விடுவதற்கான நோக்கம், அதாவது பிற பொருட்களை தவிர்த்து தமிழை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் பற்றி தலைவி தூது பொருளிடம் கூறுதல், சோமசுந்தர கடவுளின் பெருமை, தமிழுக்கும் சோமசுந்தரருக்குமான தொடர்பு, தலைவியின் துன்பம், தமிழை தூது செல்ல வேண்டுதல், மதுரை கோவிலினுடைய சிறப்பு போன்றவை இந்நூலில் எடுத்துரைக்கப்படுகின்றன. பாடலை பார்த்துடலாம். சீர்கொண்ட கூடல் சிவராச தானி புறந்து ஏற்கொண்ட சங்கத்து இருந்தோறும் போர்க்கொண்டு இசையும் தமிழரசு என்று ஏத்தெடுப்ப திக்கு விசயம் செலுத்திய மின்னும் நசை உறவே செய்ய சிவஞான திரள் ஏட்டில் ஓரேடு கையில் எடுத்த கணபதியும் மெய்யருளால் கூடல் புறந்து ஒரு கால் கூடற் புலவர் எதிர் பாடல் அறிவித்த படைவேலும் வீடு அகலா மண்ணும் மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை முளைப்பாலில் அறிந்தோறும் முன்னரே மூன்று விழியார் முன் முதலை உண்ட பிள்ளையை பின் ஈன்று தர சொல்லின் இசைந்தோறும் தோன்று அயன் மால் தேடி முடியா அடியை தேடாதே நல்லூரில் பாடி முடியா படைத்தோறும் நாடிமுடி மட்டோலை பூவனையார் வார்ந்து ஓலை சேர்த்து எழுதி பட்டோலை கொள்ள பகர்ந்தோறும் முட்டாதே ஒல்கா பெருந்தமிழ் மூன்று ஓதியருள் மாமுனியும் தொல்காப்பியம் மொழிந்த தொல்முனியும் மல்காசொல் பாத்திரம் கொண்டே பதி பால் பாய் பசுவை 12 சூத்திரம் கொண்டே பிணித்த தூயோரும் நேத்திரமாம். இது பாடல். இனி பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். மதுரை சோமசுந்தர கடவுள் மீது காதல் கொண்ட ஒரு பெண் அவரிடம் தன் காதல் நோயை கூறி வருமாறு தமிழை தூது அனுப்புகிறாள். தூது இலக்கியங்களில் தூது செல்லும் பொருளின் பெருமைகளை கூறி போற்றுவது மரபாக உள்ளது. இங்கும் தலைவி தமிழின் பெருமையை கூறி தமிழ் மொழியை போற்றுவதாக பாடல் இடம்பெறுகின்றன. தமிழ் விடுதூதில் தமிழை போற்றக்கூடிய முதல் 10 கன்னிகளை இந்த பகுதியில் பார்க்கலாம். சீர்கொண்ட கூடல் சிவராசதானி புரந்து ஏற்கொண்ட சங்கத்து இருந்தோறும். சிறப்பு பொருந்திய கூடல் என்னும் மதுரை சிவராசதானியை காத்து அழகு பொருந்திய தமிழ் சங்கத்தில் புலவராகவும் இருந்தவர் சிவபெருமான். சிவராசதானி அப்படிங்கிறது இறைவன் சுந்தரராக வந்து ஆட்சி புரிந்த இடம். அது மட்டும் இல்லாம அவர் இருக்கக்கூடிய அந்த கோவிலினுடைய பெயராகவும் அதை சொல்றது உண்டு. இது முதல் கன்னியினுடைய பொருள். அடுத்த கன்னியை பார்க்கலாம். போர்க்கொண்டு இசையும் தமிழ் அரசி என்று ஏத்தெடுப்ப திக்கு விசயம் செலுத்திய மின்னும். பல திசைகளிலும் சென்று போர் புரிந்து தமிழரசி என்று பலரும் வாழ்த்தி துதிக்கக்கூடிய பார்வதி தேவி திசைதோறும் தன்னுடைய வெற்றியை காட்டிய பெண்ணரசி அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாடுறாங்க. சிவபெருமானுக்கு பல பெயர்கள் இருக்கிற மாதிரி பார்வதி தேவிக்கும் பல பெயர்கள் உண்டு. ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அர்த்தத்தையும் ஒரு வகையான புராண கதையையும் சொல்றது உண்டு. பல அரக்கர்களை போர் செய்து வெற்றி பெற்றவள் பார்வதி தேவி. அதன் காரணமாக அவளுக்கு அதற்கான புராண கதைகள் அடிப்படையில் பெயர்களும் இடப்படுறது உண்டு. அந்த கதையின் அடிப்படையாக வச்சுதான் இந்த கன்னியை ஆசிரியர் கொடுத்திருக்கிறாரு. அடுத்து மூன்றாவது கன்னியை பார்க்கலாம். நசை உறவே செய்ய சிவஞான தொகுதியுடைய ஏட்டுச் சுவடிகளில் ஓர் ஏட்டினை கையில் எடுத்து எறிந்த கணபதியும். இதற்கு ஒரு புராண கதையையும் உண்டு. அதாவது ஒரு நாள் சிவபெருமான் சிவ ஆகம பொருளை உணர்த்துறதுக்காக பார்வதி தேவி கிட்ட பேசுறாங்க. ஆனா சிவபெருமான் சொல்றது எதையுமே பார்வதி தேவி கண்டு கொள்ளாம இருக்கிறத பார்த்த சிவபெருமான் பார்வதி தேவிய வலைஞர் மகளா பிறக்கிறதுக்கு சாபமிடுறாரு. தன்னுடைய தந்தை தன் தாய் மீது கோபம் கொள்றதுக்கு காரணமா இருந்த அந்த சிவ ஆகம ஏட்டுல ஒன்றை எடுத்து கணபதி கடல்ல வீசிடுறாரு. இதன் மூலமா கணபதி தன் தாய் மீது கொண்ட பாசம் வெளிப்படுது. நான்காவது கண்ணியை பார்க்கலாம். மெய் அருளால் கூடல் புரந்து ஒரு கால் கூடற் புலவர் எதிர் பாடல் அறிவித்த படைவேலும். மதுரையை ஆட்சி செய்தது மட்டும் இல்லாம மதுரை தமிழ்ச் சங்கத்துல சங்க புலவர்களுக்கு எதிரில் அமர்ந்து பாடலுடைய சிறப்பை உணர்த்தியவர் முருகவேல். அதாவது உருத்திர சன்மராக பாடலுடைய பொருளை உணர்த்தினார் அவர். அந்த நிகழ்வை இந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க.
அடுத்ததான் அஞ்சாவது கண்ணியை பார்க்கலாம். வீடு அகலா மண்ணும் மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை முளைப்பாலில் அறிந்தோறும். வீட்டை விட்டு வெளியில செல்ல தெரியாத 3 வயதுல உமையம்மையார் ஊட்டிய ஞானத்தாலும் அமுதாகிய உணவாலும் வடமொழியான சமஸ்கிருதத்தையும் தென்மொழியான தமிழையும் முழுவதுமா கற்றறிந்தவர் திருஞான சம்பந்தர். ஆறாவது கண்ணியை பத்தி பார்க்கலாம். முன்னரே 3 விழியார் முன் முதலை உண்ட பிள்ளையை பின் ஈன்று தரச் சொல்லின் இசைந்தோறும். 3 கண்களை உடைய சிவபெருமானிடம் பாடல் பாடி சிவபெருமானை வேண்டி முதலை உண்ட குழந்தையை காப்பாற்றி மீட்டெடுத்தவர் சுந்தரர். ஏழாவது கண்ணியை பார்க்கலாம். அயன் மால் தேடி முடியா அடியை தேடாதே நல்லூரில் பாடி முடியா படைத்தோறும். அயன் அப்படிங்கிறது பிரம்மன், மால் அப்படிங்கிறது திருமால். இந்த உலகத்தை இருக்கக்கூடிய உயிர்களை படைப்பவர், காப்பவர், அழிப்பவர் அப்படின்னு சொல்லி 3 கடவுளை சொல்றது உண்டு. பிரம்மன் இந்த உலக உயிர்களை படைத்தவன், திருமால் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களை காப்பவர், சிவபெருமான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தீமைகளை அழிக்கக்கூடியவன். இந்த உலகத்தை படைத்தவராலையும் காத்தவராலையும் கூட சிவபெருமானுடைய முடியையும் அடியையும் காண முடியாமல் போகுது. அதாவது 2 பேரும் போட்டி போட்டு சிவபெருமானுடைய முடியையும் அடியையும் காண வருகின்றனர். ஆனா அவங்க 2 பேரையும் பார்க்க விடாம சிவபெருமான் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி கொண்டே போறாரு. அப்படி இந்த உலகத்தை படைத்தவராலையும் காத்தவராலையும் கூட சிவபெருமானுடைய முடியையும் அடியையும் காண முடியாமல் போகுது. ஆனா தன்னுடைய தமிழ் பாடல்களால திருநல்லூர்ல சிவபெருமானை தரிசித்து அவருடைய பாதத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெறாரு திருநாவுக்கரசர். எட்டாவது கண்ணியை பார்க்கலாம். நாடி முடி மட்டோலை பூவனையார் வார்ந்து ஓலை சேர்த்து எழுதி பட்டோலை கொள்ள பகர்ந்தோறும். சிவபெருமானுடைய முடியை காண சென்ற பிரம்மனுக்கு சாட்சியாக தாளம்பு வந்து சிவபெருமானுடைய முடியை கண்டதாக பொய் கூறியது. அதனால சிவபெருமான் அன்னையிலிருந்து தாளம்பூவை தன்னுடைய தலையில சூட மாட்டாரு. அப்படிப்பட்ட சிவபெருமான தன்னுடைய தமிழ் திறத்தால தன்னுடைய பாடலை பட்டோலையில் எழுதி கொள்ளுமாறு செய்தவர் மாணிக்கவாசகர். ஒன்பதாவது கன்னி. முட்டாதே ஒல்கா பெருந்தமிழ் 3 ஓதியருள் மாமுனியும் தொல்காப்பியம் மொழிந்த தொல்முனியும். ஒல்கா பெருந்தமிழ் 3 ஓதியருள் மாமுனி. மாமுனிங்கிறது பெருமுனி அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்தியர். முத்தமிழாகிய இயல், இசை, நாடகம் இவற்றிற்கு தடையின்றி இலக்கணம் வகுத்தவர் அகத்திய முனிவர். அடுத்ததா தொல்காப்பியம் மொழிந்த தொல்முனி. தொல்முனி அப்படிங்கிறது பழைய முனி அப்படின்னு சொல்லுவாங்க. தொல் அப்படிங்கிறதுக்கு நம்ம பழமை அப்படிங்கிறத பயன்படுத்துறது உண்டு. தொல்காப்பியம் என்ற இலக்கணம் தந்த பழைய முனிவரான தொல்காப்பியர் அப்படின்னு சொல்றாங்க. பத்தாவது கண்ணியை பார்க்கலாம். மல்கா சொல் பாத்திரம் கொண்டே பதி பால் பாய் பசுவை 12 சூத்திரம் கொண்டே பிணித்த தூயோரும் நேத்திரமாம்.
அதாவது தன்னுடைய பிழை இல்லாத சொற்களால பாவின் தன்மைகளை அறிந்து கொண்டு உயிர்கள் அனைத்தும் இறைவழி சேர்வதற்கான சைவ சித்தாந்த கோட்பாடான பதி, பசு, பாசம் இதனை பற்றி 12 நூற்பாக்களில் விரித்துரைத்த சிவஞான போதம் பாடிய மெய்கண்ட தேவர். இங்கு பதி, பசு, பாசம் அப்படிங்கிறது சைவ சித்தாந்த கோட்பாடு. பதி அப்படிங்கிறது இறைவன், பசுங்கிறது உயிர், பாசம் அப்படிங்கிறது ஆணவம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பதி அப்படிங்கிற இறைவனை பசு அப்படிங்கிற உயிர்கள் காண்றதுக்கு பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணவம், மாயை இதெல்லாம் விட்டு விலகணும் அப்படிங்கிறது தான் சைவ சித்தாந்த கோட்பாடு. இதை பாடிய மெய்கண்ட தேவர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிவபெருமான், பெண் அரசியாகிய பார்வதி தேவி, கணபதி, முருகன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், அகத்தியர், தொல்காப்பியர், மெய்கண்ட தேவர். கடவுள் முதல் அடியவர்கள், புலவர்கள் வரைக்கும் கல்வி கேள்விகள்ல சிறந்த அனைவருமாக இருக்கின்றது இந்த தமிழ் மொழி. அப்படிப்பட்ட உன்னை நான் போற்றி என்னுடைய தூது பொருளாக தேர்ந்தெடுத்து என் தலைவன் கிட்ட என்னுடைய காதல் துயரை தெரியப்படுத்துறதுக்காக உன்னை வேண்டி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவி பாடுறதாக இந்த இலக்கியம் பாடப்பட்டுள்ளது. அதாவது தமிழ் விடுதூதுல தமிழின் பெருமைகளை பேசுற மாதிரி இந்த முதல் 10 கன்னிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த பகுதி இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.